Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ஹோட்டலில் அப்புறம் ரோட்டு கடைகள்ல எல்லாம் சாப்பிட்ற மாதிரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த சிக்கன் ரைஸ் வந்து நம்ம வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா இனி எப்பயுமே கடையில் வாங்கவே மாட்டீங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோ படி நீங்கள் அளவுகள் மாறாமல் அப்படியே செஞ்சு பாருங்கள். இதில் நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க, இப்போ இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சிக்கன் ரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம சாதத்துக்கு அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ இது மாதிரி ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இதை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கைகளால் நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட மாவுத்தன்மை இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிர்திரியாக வரும். இப்போ இதே மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. அரிசி அதிக நேரம் ஊறிடக்கூடாது. கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் போல் ஊறிச்சுன்னா போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது நான் இங்கே ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் போன்லெஸ் சிக்கன் இல்லைன்னா போனோட கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடுங்க. அப்புறம் காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மைதா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதுக்கு பதில் அரிசி மாவு கூட சேர்த்து செய்யலாம். அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் பாதியில் கால்வாசி அளவுக்கு லெமன் ஜூஸும் சேர்த்துடலாம். ஸோ நம்ம கால் கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கோம், அதனால் லெமன் ஜூஸ் அதிகமாக சேர்த்துடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா பொருள் எல்லாமே சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி இதை கலந்து விட்டுருங்க. இதில் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துடக்கூடாது, ஏன்னா நமக்கு சிக்கனே ஓரளவுக்கு நல்லா தண்ணி விடும். இதை ஓரளவுக்கு கலந்ததுக்கப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க. தண்ணி மொத்தமாக ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ மசாலா பொருள் எல்லாமே சிக்கன்லாம் நல்லா கோட் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ இதை ஊறுற டைமில் இந்த சிக்கன் ரைஸுக்கு நம்ம சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற பாஸ்மதி அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம்.
ஸோ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது உடஞ்சி போகாமல் சாதம் வந்து நீள நீளமாகவே இருக்கும். இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஸோ பாசுமதி அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சட்டுன்னு வெந்துடும். ரொம்பவே குழைவாக வேக வச்சிடாதீங்க. ஒரு எழுபது சதவீதம் குக் ஆச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ ரொம்பவே குழைவாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். கரெக்டாக இந்த அளவுக்கு வெந்துச்சுன்னா போதும். அப்போ தான் நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ சாதத்தை இந்த மாதிரி ஒரு சலாடில் சேர்த்து நல்லா வடிச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடியும். இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி அதை லைட்டாக பரப்பி விட்டுருங்க. இது ஃபேன் காற்றுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்தது இந்த சிக்கன் ரைஸுக்கு நான் இங்கே தேவையான காய்கறிகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணின பாதி அளவுக்கு கேரட், கொஞ்சமாக முட்டைகோஸ், அப்புறம் பாதி அளவுக்கு குடை மிளகாய், நாலு பல் பூண்டு, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த சிக்கன் ரைஸுக்கு காய்கறிகள் அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். அதே மாதிரி இதில் குடைமிளகாயும் கேரட்டும் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம வெறும் முட்டைகோஸ் மட்டும் சேர்த்து செஞ்சாலே போதும், நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம சிக்கனை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் வந்து உள்ளேயுமே நல்லா வெந்து வரும். ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னா மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சரி வர பொரிஞ்சிருக்காது. அதே மாதிரி சிக்கனை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. இது மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா சிக்கனையுமே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் பெருசாக இருக்கிற பீசஸை எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம சிக்கன் ரைஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு அடிகனமான இரும்பு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை சேர்த்துடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க.
இதில் இது மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு கட் பண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போய் லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டதும் இதில் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை லைட்டாக வறுத்துடுங்க. வெங்காயம் வந்து ரொம்பவே வதங்கிடக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். அப்போ தான் சிக்கன் ரைஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் அப்புறம் பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாமே அந்த எண்ணெயிலேயே ஒரு கால்வாசி வதங்கிடுச்சு. இது ரொம்பவே வதங்கிடக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், கலர் மாறாமல் இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ இதில் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சிக்கன் ரைஸ்க்கு முட்டை அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரெண்டு அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டை வந்து காய்கறியோட சேர்ந்து வர மாதிரி வதக்கிக்கோங்க. அதிகமாக ரொம்பவே பொடி மாஸ் மாதிரி முட்டை வந்து ட்ரையாக வறுபட்டுறக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதத்தோடு இருக்கணும். ஏன்னா நம்ம சாதம் சேர்த்ததுக்கப்புறம் அதனோட சேர்ந்து வதங்குற போது தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், முட்டை காய்கறி இது எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் பெருசு பெருசாக இருக்கிற முட்டையெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் லைட்டாக கொத்தி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கன், அப்புறம் காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால காரம் வந்து குறைவாக தான் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசி அந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ சாதம் உடஞ்சிடாமல் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. மசாலா பொருள் எல்லாமே சாதத்தோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. இதில் உப்பு காரம் மட்டும் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கன்லேயே அதுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கோம். அப்புறம் நம்ம சாஸை சேர்க்க போகிறோம், அதுலேயுமே உப்பு காரம் இருக்கும். கடைசியாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே சாதத்தோட ஒன்றா சேர்ந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மாதிரி வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்துடலாம். அப்புறம் பொடியாக கட் பண்ண கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தாலும் அது சேர்த்துக்கோங்க. அது இல்லை அப்படிங்கிறதுனால நான் வெறும் மல்லி இலை மட்டும் சேர்க்குறேன். மல்லி இலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். சாசஸ் எல்லாம் சாதத்தோட ஒன்றா சேர்ந்து வர மாதிரி லைட்டாக கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ரைஸை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹோட்டல்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக அஜினமோட்டோ சேர்ப்பாங்க. ஸோ நான் வீட்டில் பண்ணுறதுனால அது எதுவும் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு பிஞ்சளவுக்கு அஜினமோட்டோ கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கன் ரைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், எல்லா பொருளுமே சாதத்தோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. இதனால் சுட சுட பரிமாறுங்க, டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த சிக்கன் ரைஸ் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.